மனம் மனம் முரண்பாடுகள்லாம் ஒன்று பத்து. கிடைச்சதில் திருப்தி அடையாது, கிடைக்காததுக்கு ஏங்கும். திருப்பி கிடைக்காது கிடைச்சதுக்கப்புறமும் திருப்தி இருக்காது, திருப்பி கிடைக்காததுக்கு ஏங்கும். மனம் அது ஒரு ஊர் சுற்றி பார்த்துப்போம். தயவுசெய்து மனம் ஒரு குரங்குன்னு குரங்கோட ஒப்பிடாதீங்க. ஏற்கனவே ஒரு பதிவில் சொன்ன ஒரு விஷயம் மட்டும் சொல்லிட்டு ஆரம்பிச்சிடுறேன். நாங்கள் அலர்கோயிலில் பேசும்போது இப்போ கூட போயிருந்தோம், போன வாரம் கூட ஐம்பது குரங்கு சுற்றி உட்காந்து அமைதியாக கேட்குது பார்த்து. மனம் குரங்கு கூட மனம் இல்லாமல் அமைதியாக இருக்குது. அதை மனதோட கொண்டு போய் குரங்கு ஒப்பிடாதீங்க. மனம் வேறு. அது எப்படி சொல்லணும்னு இனிமேல் தான் இன்னொரு பேர் வைக்கணும். தயவுசெய்து மிருகத்தை சொல்லி அதை அந்த மனதை மிருகத்தை அவமானப்படுத்தாதீங்க. ஏன்னு கேட்டால் உங்களுடைய தான் அது மனம், அது நீங்களும் உருவாக்கலை, அதுதான் பாவம். மனம் சரியில்லைங்கிறீங்க, என்ன மனம் சரியில்லை? அந்த மனதை கொடுத்தது யார்? இந்த சமுதாயம் தான் கொடுத்துச்சு. இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும்னு சொல்லி வாழ்ந்து கடைசியில் மனம் சரியில்லாமல் இருக்கும். இன்னொரு விஷயம், மனமும் உடம்பும் வேறு வேறு கிடையாது. பார்த்துக்கோங்க, உங்களை அதை மூலம் புரிஞ்சுக்கணும். நம்ம மனசு சரியில்லைன்னு சொல்லும் போது உங்கள் உடம்பு ஆட்டோமேட்டிக்காக டயர்டாகிடும். உடம்பு டயர்டாகும்போது ஆட்டோமேட்டிக்காக மனசு டயர்டாகும். மூட் அவுட் ஆகுதுங்கிறாங்க. மூட் அவுட்டு எப்படி ஆகும்? உடம்பு அதிகமாக டார்கெட் கொடுத்து இந்த ஐடியில் வேலை பார்க்குறவங்களாம் மனசெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப பாதிக்கப்படும். அவங்க உடலால் பாதிக்கப்பட்டு தான் மனசுக்கு வருது. மனசால் பாதிக்கப்பட்டு உடம்புக்கு வரல. அவங்க மனவேதனையால் பாதிக்கப்பட்ட உடம்புக்கு வரும், அது வேறு தளம் பார்த்து. ஐடியில் உள்ளவங்க பூராமே உடம்புல அதிகமாக ஒர்க் பண்ணி மூளை அதிகமாக வேலை பார்த்தா கண்டிப்பாக மன உளைச்சல் தான் வரும். ஆக்டிவிட்டியே இல்லையே, ஒரே சிலை மாதிரி இருந்தால் ஒரு பொருளை உபயோகிக்கல்ட்டு என்னங்கிறீங்க, உடம்புல எல்லாமே ஆக்டிவிட்டி இருக்கும். ஐடியில் உள்ளவங்களுக்கு பெரிய விஷயம் என்னன்னு கேட்டோம்னா, ஒரே இடத்துல அப்படியே நின்று ஒரு ஒர்க் பண்ணிக்கிட்டே இருந்தால் மற்றதெல்லாம் இயங்க வேண்டாமா? சனி ஞாயிறு லீவு கொடுத்தா போதுமா? ஐடியில் வேலை பார்க்குறவங்க இயக்கம் இருந்தால் தான் ஒரு பொருள் வந்து நல்லா ஆரோக்கியமாக இருக்கும். எல்லாமே ஸ்டக் ஆகிடுது. என்னடா இந்த பதிவு இன்னொரு வார்த்தை சொல்கிறேன்னு நினச்சிறேன், எங்கேயோ போகிறேன்னு நினச்சிட வேண்டாம். ஏன்னா எல்லாம் மனித நேயம் வேணுங்கிறக்காக தான் இதை நான் பதிகிறேன். போகிற காலகட்டத்தில் மூணு நாலு விஷயம் வந்து அதிகமாக இருக்கும் இந்த பூமியில் பார்த்து. மல்டி ஸ்பெஷாலிட்டி டாக்டர் கம்மியாகும், கம்மியாயிரும். மூணு நாலு டாக்டருக்கு அதிகமாகும். கண் கம்ப்யூட்டரை பார்த்து பார்த்து கண் போயிடும். ரெண்டாவது முதுகுத்தண்டு அவுட் ஆயிரும். இன்னொன்று ஜீரண கோளாறு அதிகமாயிரும். யோசிச்சு பாருங்களேன். அழுத்தம் கொடுத்து கொடுத்து மூளை நரம்பியலில் போயிடும். மூளை நரம்பியல் டாக்டரும் அதிகமாகும். இப்போ இந்த சமீபத்தில் நாலு டாக்டர் அதிகமாகிற காரணம் என்னங்கிறீங்க? ஐடி பீப்புள் தான், வேறு வழி இல்லை, நான் சொல்லி தான் ஆகணும். வேறு யார் சொல்கிறது?
இப்போ நீங்கள் கேட்கலாம், அப்போ ஐடி பீப்புள் இப்படியே வாழக்கூடாதா? அப்படி அந்த வேலையெல்லாம் யார் பார்ப்பாரு? இங்கேயும் இந்த இடத்துக்கும் ஐடி பீப்புள் வர்றாங்க, இல்லைன்னு சொல்லலாம். ஒரு இருபது பேர் வர்றாங்க. ஆனால் அவங்க பார்க்குற விதம் வேறு பார்த்து, அவங்க பார்க்குற ஒர்க்கு வேறு. எப்படின்னு கேட்டிங்கன்னா, பார்க்குற அதே ஒர்க்கு தான் நீங்கள் பார்க்குற ஐடி ஒர்க் தான் அவங்களும் பார்க்குறாங்க, இல்லைன்னு நான் சொல்லலாம். அவங்களுக்கு கற்றுக் கொடுத்த விதம் வேறு, அவங்க பார்க்குற விதம் வேறு. பார்த்து அந்த டெக்னிக்கை நீங்கள் யூஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா, உங்களுக்கு டார்கெட் கொடுக்குறாங்க பார்த்தீங்களா, பத்து நாளுக்குள்ளே டார்ச்சர் கொடுத்து டார்கெட் கொடுக்குறத பூரா அசால்ட்டாக நீங்கள் ஃபிட் பண்ணலாம். காரணம் என்னென்னா, ஐன்ஸ்டீன் வேலை ஒன்றும் நம்ம ஒன்றும் பார்க்க போகிறது இல்லை, அணுவை பிளக்கிற வேலையாக கொடுக்குறேன். பார்க்குற விதத்தை பார்க்குறோம், விழிப்புணர்வோடு தள்ளி நின்று பார்த்து சாட்சியம் நின்று தூக்கணும்னு வைங்களேன், இன்னும் ஆயிரம் வேலை பார்க்கலாம். உங்கள்கிட்ட ஒரு பொறுப்பு கொடுக்குறாங்க ஐடியில் அப்படின்னு கேட்டால், அந்த தன்மை இல்லாமல் உங்களுக்கு அந்த வேலையை கொடுப்பாங்களா? அஞ்சு லட்சம் சம்பாதிக்கிறேன் அப்படிங்கிறீங்க, மூணு லட்சம் சம்பாதிக்கிறேன் மாதம் அப்படிங்கிறீங்க. உங்கள்கிட்ட முப்பது லட்சம் சம்பாதிக்காமல் அவங்க அஞ்சு லட்சம் மூணு லட்சம் தருவாங்களா? அப்போ முப்பது லட்ச ரூபா வேலை தான் நீங்கள் பார்க்குறீங்களே தவிர அஞ்சு லட்ச ரூபா வேலை நீங்கள் பார்க்கல. அதனால தான் உங்களுக்கு அழுத்தம் ஜாஸ்தியாகுது. இந்த முப்பது லட்ச ரூபா உங்களுக்கு வேலை கொடுக்குறவரு அந்த வேலை பார்க்குறாரான்னு பாருங்கள். நீங்கள் பார்க்குற வேலையை பார்க்குற உங்களை மாதிரி பத்து பேர் இல்லை, நூறு பேர் இல்லை, ஆயிரம் பேர் வச்சு வேலை பார்த்துருக்காரு. அவர் டென்ஷன் இல்லாமல் இருக்கார். பார்த்து இந்த ஐடியில் உள்ளவங்க வந்து ஒரு ஆஃப் அன் ஹவராவது நைட்டும் காலையிலையும் இரவும் காலையிலையும் ஒரு ஆஃப் அன் ஹவர் வந்து தியானம் பண்ணுங்க. ஒரு தள்ளி நின்று ஒரு சாட்சியாக பாருங்கள். ஓரளவுக்கு இதை சரி பண்ண முடியும். நீங்கள் வந்த டயத்தில் நமக்கு தூக்கம் வருது, அசதியாக இருக்குன்னு நினச்சிட வேண்டாம். கொஞ்சம் உங்கள் உடம்பும் மனசும் ஆரோக்கியமாக இருக்கணும். உங்களை நம்பி இருக்க குடும்பம் இருக்குது, அவங்களாம் நல்லா இருக்கணும். ஒர்க்கெல்லாம் ஒரு இவ்வளவு தூரம் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு மூளையில் ஒரு புள்ளி கூட நம்மெல்லாம் அதை உபயோகிக்கலை. அதை நினைக்கணும் நம்ம. ஓசோ சொல்கிறது உடம்பும் மனசும் வேறு கிடையாது பார்த்துங்க, ரெண்டும் ஒன்று தான் பார்த்துங்க. அப்போ சொல்லும் போது எப்படி சொல்லலாம், உடல் மனம் மனம் உடல் தான் சொல்லணும், சேர்த்து தான் சொல்லணும். இடைவெளி கூடாது உடம்புக்கும் மனசுக்கும். ஒரு சின்ன உதாரணம் சொல்லிடுறேன் பாருங்க. உடம்புக்கும் மனசுக்கும் உள்ள உதாரணம் உங்களுக்கு தெரியும். திடீர்னு ஒரு பாத்ரூம் வருதோ இல்லை யூரின் வருதோ ஏதோ ஒன்று, ஆனால் ட்ராவலில் இருக்கீங்க, எல்லாருமே இதை அனுபவிச்சிருப்பாங்க. அதனால தான் அந்த உதாரணம் சொல்ல வேண்டியது இருக்கு. ட்ராவலில் இருக்கும்போது ஒன்றுமே செய்ய முடியாது. ஏன்னா பஸ்ஸில் போயிட்டுருக்கும்போதோ ஒரு காரில் அவசரமாக போயிட்டுருக்கும்போது நீங்கள் ஒன்றுமே பண்ண முடியாதுன்னு சூழ்நிலைகளுக்கு சொல்ல சங்கடப்பட்டுட்டு கூட காரில் உட்காந்துருக்கலாம். பெண்ணாக இருக்கலாம், ஆணாக இருக்கலாம். கடைசியில் நீங்கள் வீட்டில் போய் இறங்கணுன்னு அவசர அவசரமாக பாத்ரூம்குள்ளே போவீங்க. அது வரைக்கும் கரெக்டாக இருக்கும். பாத்ரூமில் போய் தாப்பா போட்டோன்னே உடம்பு கண்ட்ரோலில் வந்துடும். இது வரைக்கும் நீங்கள் கட்டுப்பாடாக நீங்கள் வச்சுருந்தது அப்புறம் மனம் போயிடக்கூடாது, அவமானம் ஆயிரும்னு நினச்சது. ஆனால் பாத்ரூமில் போனோன்னே உடம்போடைய தன்மைக்கு வந்துடும். நீங்கள் ட்ரெஸ்ஸை கலட்டுறதுக்குள்ளே போனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஏன் கேட்டால் உடலோடைய கண்ட்ரோலுக்கு நீ சேஃப்டி ஆகிட்டல, நான் விலகிக்கிறேன்னு மனசு விலகிரும். இதுக்கு இன்னொரு உதாரணம், குழந்தைகளுக்கு மனசு இல்லை. அதனால தான் பாத்ரூம் வந்தோன்னே அதுவாக போயிடுது. அதான் பேம்பஸை போட்டுட்ருக்கோம் நம்ம குழந்தைகளுக்கு. ஏன்னா அது சொல்ல தெரியாது. ஏன்னா சொல்ல தெரியறதுக்கு மனசு வேணும்.
நமக்கு மனசு வந்ததுனால கண்ட்ரோல் பண்ண தெரியும். அது இவ்வளோ தூரம் வரைக்கும் நம்ம ஒரு மணி நேரம் தாங்கணும், அரை மணி நேரம் தாங்கணும்னா மனசு உடம்புகிட்ட சொல்லிட்டா உடம்பு கேட்கும். அது ஆனால் பாத்ரூம் போகணுன்னு ஏன் முடியலை அப்படின்னா மனசு இல்லை அங்கே. ஏன் இவ்வளோ தூரம் வந்தவங்க கூட ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகக்கூடாது ட்ரெஸ்ஸை கழட்டுற வரைக்கும் வராது. அவ்வளோ அவசரம் வரும். அந்த நேரம் தான் பட்டன் ஓப்பன் ஆகாது, ஜிப்பு ஓப்பன் ஆகாது, அதெல்லாம் நடக்கும். ஏன்னா பதறீங்க நீங்கள். மனசு ரொம்ப அற்புதமானது, சரியாக பயன்படுத்துங்க. ஒருத்தர் கூட சொன்னார், மனம் ஒரு குழந்தைன்னு, அது கூட எனக்கு பிடிக்கல. மனம் ஒரு நண்பன், அது கூட எனக்கு பிடிக்கல. மனம் ஒரு இறைவன் நான் வைக்கிறேன். அந்த இறைவனாக மனசை நீங்கள் ஆக்கிட்டீங்க அப்படின்னா அது எப்படி நமக்கு தப்பு செய்யும்? நம்மளை காப்பாற்றுமா, வதைக்குமா? ஒரு உற்ற நண்பனாகவும் உற்ற உற்ற இறைவனாகவும் நம்மளை மனசை ஆக்கிட்டோம்னா, தயவுசெய்து மனசை வந்து பகையை ஆக்காதீங்க. ஒரு பகையை நீங்கள் எப்படி மனசுக்குள்ளே உடம்புக்குள்ளே வச்சுட்ருப்பீங்க? அது நோயாயிராதா? மனநோயாயிராதா? மனதை இறைவனாக்கி பாருங்கள், அழகாக இருக்கும், அற்புதமாக இருக்கும் அந்த வாழ்க்கையை பற்றி. எல்லாமே மாற்றம்தான். நீங்கள் பார்க்குற ஒரு நண்பனை எதிரியாக பார்க்குறீங்கன்னா, நண்பனாக பார்க்குறீங்கன்னா யார்கிட்ட இருக்குது? அது உங்கள்கிட்ட தான் இருக்குது. அது மாதிரி தான் மனசை நீங்கள் இறைவனாக பாருங்கங்கிறேன். எக்ஸ்ட்ரீம் தான் இது. மனசு இறைவனாகும் ஆகும், எதோ எதோ ஆகும்போது என் மனசு இறைவன் ஆகாதா? இப்போ இந்த இதை பார்க்குறீங்க அப்படின்னு மனசெல்லாம் பார்க்க முடியுமா? எல்லாத்துக்கும் மூல காரணி மனம் மட்டும்தான். உள்வாங்கணும், எல்லாமே உங்களுக்கு தெரியும், தெரியாதெல்லாம் ஒன்றும் கிடையாது. இதுதான்ங்கிற தெரிய வைக்கிறதுக்கு சில விஷயங்கள் எடுத்துத்தர வேண்டியிருக்கு. புரியாதவங்களுக்கு புரியலை அப்படின்லாம் சொல்லாதீங்க, ஏற்கனவே உங்களுக்கு தெரியும். மொத்தம் இதுதான் தெரியலை, அவ்வளோதான் மொத்தம். இல்லாட்டி நான் சொல்கிறது உங்களுக்கு எப்படி புரியும்? நான் சொல்கிறது எப்படி உங்களுக்கு தெரியும்? ஆ கரெக்ட், ஆமாம், நல்லா அருமை அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு எப்படி தெரியும்? ஏற்கனவே எல்லாமே உங்களுக்கு தெரியும். நான் இல்லாத ஒன்று நான் ஒன்றும் உங்கள்கிட்ட பேசலை. மட்டும் எடுத்து தரேன், உள்ளே அமுங்கி போயிடுச்சு, அதை மீட்டெடுத்து தரேன் மட்டும். பாரதிய கண்ணதாசன் சொன்ன மாதிரி நம்ம பேசுகிற இந்த தமிழ் நம்ம தமிழ் இல்லை, பாரதி தமிழ் மட்டும். அதுக்கு முன்னுக்கு அப்புறம் பாரதி காலத்துக்கு முன்னுக்கு அப்புறமே இலக்கிய தமிழாக தான் இருந்தது மட்டும். அது பாரதிக்கு அப்புறம் இந்த பாரதிதாசன் கூட இலக்கிய கவிதையாக தான் எழுதியிருக்காரு, கவிதைகள் பூராமே. அதான் எடுபடலை பார்த்தோம். பாரதியார் அளவுக்கு பாரதிதாசன் எடுபடாத காரணம் என்ன, இலக்கிய தமிழுக்கு திருப்பி போயிட்டார் மட்டும். ஆனால் இன்றைக்கி நம்ம பேசுகிற இந்த நடைமுறை தமிழ் பூராமே பாரதி கொடுத்து மீட்டு தமிழை உள்ளேருந்து ஆழத்துலேருந்து அள்ளி கொண்டு வந்து மேலே விட்டுட்டு போயிட்டா பார்த்து. அது எப்படி கொண்டு வந்து சேர்த்துருக்காருன்னா உரைநடை கவிதையை கொடுத்து அப்படி நடைமுறை கவி நடைமுறை தமிழ் கொண்டு வந்துட்டார். பார்த்து தமிழ் இருக்க வரைக்கும் பாரதி இருப்பார் பார்த்து. அந்த தமிழ் ஏன் கேட்டால் அவனே தமிழ், தமிழை மீட்டெடுத்து கொடுத்தனா அவனே தமிழ். நம்ம பேசுகிற இந்த மொழி உங்களுக்கு புரியுறதும் நான் பேசுகிறது உங்களுக்கு தெரிகிறதும் எனக்கு தெரிஞ்சது எல்லாமே அவன் போட்ட பிச்சைன்னு தான் சொல்லணும். அந்த பாரதி போட்ட பிச்சை நம்ம இந்த தமிழ், இந்த மூலத்தமிழை சொல்லலை. இப்போ நடைமுறை உங்களோட என்னை கனெக்ட் பண்ணுற இந்த தமிழ், இதில் இலக்கியத்தில் நான் பேசுனேன்னு வைங்க, பழைய படங்களில் நீங்கள் பார்க்கலாம், வாருங்கள் சுவாமின்னு கணவரை சொல்லிகிட்டு இருந்தாங்கன்னு வைங்க. இன்றைக்கி சில ரீல்ஸ் எல்லாம் பார்த்தோம்னா வாடா போடாங்கிறாங்க வீட்டுக்காரர்.
அது செல்லமாக இருக்கலாம் இல்லைன்னு சொல்ல, அது வீட்டுக்குள்ளே வச்சுக்கலாம், வெளியில் எல்லாரும் காமிக்கணுங்கிற அளவுக்குனா அப்புறம் நல்லா மதிக்கிற பொண்ணு எப்படி வைக்கும்? அந்தளவுக்கு தேவையில்லை. வாங்க போங்கங்கிறது ஓகே. இது கொடுத்ததெல்லாம் த பாரதி கொடுத்தது. இல்லாட்டி வாருங்கள் சுவாமின்னு வீட்டுக்காரர் சொன்னால் தந்தையே மகனே அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா எப்படி இருக்குங்கிறீங்க? அது விகாரமாக தெரியும், அதான் உண்மை. ஆனால் பார்க்குறதுக்கு விகாரமாக தெரியும். இப்போ லந்தடிக்கிறியா கேட்பேன், தந்தையே அப்படின்னு ஒரு பையன் வந்து நின்றான்னு வைங்க, அப்பாங்கன்னு வந்து நின்றா ஒரு டைப்பாக இருக்கும். தந்தையே இவர் மகனே அப்படின்னாருன்னு வைங்க, நல்லாவா இருக்கும்? எளிமை வேணும். மற்ற எளிமை முக்கியமானது, முக்கியமானது எளிமையானது. உண்மையில் மனசு வந்து அடிமையாக விரும்புது. பார்த்து எப்படின்னு கேட்டிங்கன்னா, பொறுப்பை இன்னொரு பக்கம் தள்ள பார்க்கும் மனசு பற்றி. இதில் இன்னொரு விஷயம் பதிய வேண்டியது இருக்குது. சுதந்திரம் சொல்கிறது என்ன நினைக்கிறீங்க? இதெல்லாம் மனம் சார்ந்ததுனால பேசுகிறேன். சுதந்திரங்கிறது என்ன நினைக்கிறீங்க? பொறுப்பை நீங்கள் ஏற்றுக்கிட்டால் மட்டும்தான் சுதந்திரம் வரும். இப்போ நீங்கள் ஒரு ஓனராக இருக்கிறீங்க, சுதந்திரமாக இருக்கீங்க. அதனால தான் அந்த பொறுப்பை ஏற்றுறதுனால தான் நீங்கள் ஒரு நடவடிக்கை இதில் நீங்கள் உருவாக்க முடியும். இப்படி தான் இருக்கணும் அப்படிங்கிற ஃபார்முலா நீங்கள் கொடுக்க முடியும்னா நீங்கள் ஒர்க் பண்ணணும்னு அவசியம் இல்லை, அடிமையாக இருக்கணும்னு அவசியம் இல்லை, நீங்கள் ஃப்ரீடமாக தான் இருக்கணும். இப்போ ஓனர்னால முடிவெடுக்க முடியும், ஆனால் ஒர்க்கை அவர் பண்ணலை பாருங்க. இப்படி தான் என் வேலை வேணும், இப்படி தான் இருக்கணும் அப்படிங்கிற கண்டிஷன் கொடுக்குறேன்னா அவர் பொறுப்பு எடுத்த கண்டு தான் சுதந்திரமாக அவர்னால முடிவெடுக்க முடியும். மூணு கண்டென்ட் இருக்குங்கிறாரு ஓஷோ பற்றி. இயேசுநாதர், புத்தர், நான் அப்படிங்கிறாரு ஒரு இடத்துல. எப்படி சொல்கிறாருன்னு கேட்டால், புத்தர் பணக்காரனாக பிறந்து, ஏன்னா ஒரு நாட்டை ஆளக்கூடிய வல்லமையில் உள்ள ஒரு பணக்காரனாக பிறந்து அவர் நினச்ச என்னன்னாலும் சாதிக்க முடிகிற அளவுக்கு பிறந்த ஒரு மனிதர், எங்கே இருந்தாலும் எதனாலும் கொண்டு வரக்கூடிய மனிதர், ஞானம் அடைஞ்சு பிச்சைக்காரனாக மாறிட்டாருங்கிறார், பிக்குவாக மாறிட்டார். இது ஒரு கண்டென்ட். ஜீசஸ் ஒரு ஏழை குடும்பத்தில், ஒரு ஆசாரி தச்சு வேலை செய்கிற ஒரு குடும்பத்தில் பிறந்து ஞானம் அடைஞ்சு அதே இடத்துல தான் நிற்கிறார். அதை விட்டு மாறலை அவர். ஒன்று பணக்காரனாக பிறந்து ஞானம் அடைஞ்சு ஏழையாக இருந்தது, இன்னொருத்தர் ஏழையாக இருந்துட்டு ஞானம் அடைஞ்சு ஏழையாகவே வாழ்கிறது, எளிமையாக வாழ்கிறது ஒன்று. இந்த ரெண்டு முடிஞ்சு மூணாவது பாக்கி இருக்குங்கிறார் ஓஷோ. ஒரு ஏழையாக பிறந்து ஞானம் அடைஞ்சு லக்ஸுரியாக வாழ்கிற ஒரு கண்டென்ட்டு, ஒரு கேட்டகரி இருந்துச்சு, அதை நான் ஃபுல் பண்ணிட்டேங்கிறார். அந்த இடம் ஒன்று இட இடைவெளியாகவே இருந்துச்சு, அதை நான் நிறைவேற்றிட்டேன் அப்படிங்கிறார். இப்போ நீங்கள் கேட்கலாம் இன்னொரு விஷயம், ஓஷோ செய்யாத நீங்கள் செஞ்சிருவீங்களா? ஓஷோ செய்ய முடியாத நீங்கள் செஞ்சிருவீங்களா? சத்தியமாக முடிகிறது கஷ்டம்தான். அஞ்சு லட்சம் பேருக்கு தீட்சை கொடுத்தாரு, தேர்னது வெறும் ஐம்பது பேர் தான்.
அப்போ நீங்கள் என்ன விரும்புகிறீங்கன்னு கேட்டிங்கன்னா அதுக்கு சொல்லிடுறேன், ஒரே ஒரு ஆள் போதும் எனக்கு. அதை நான் அடையிறேன்னா என்னன்னு பார்க்காதீங்க. நீங்கள் உங்களில் யாராவது ஒரு ஆள் அந்த இடத்த தொட்டால் நான் இந்த ஜென்மம் எடுத்ததுடைய பலனை நான் அடைஞ்சதாக நான் நினைக்கிறேங்க. அந்த ஒத்தால் தான் நான் தேடிட்டு இருக்கேன். இந்த ஞானத்தை பகிரும் போது சில தெளிவுகள் உங்களுக்கு கிடைக்கும். பார்த்தோம், நீங்கள் அனுபவப்பட்டு தான் வரணும் அப்படிங்கிற அந்த விஷயத்தை நான் உடைக்கும் போது அந்த அனுபவம் யாருக்கு போகும்னு நினைக்கிறீங்க? கொஞ்சம் யோசிச்சு பார்த்தீங்களா? உங்களை நான் தெளிவாக்குறேன், சில விஷயங்களை விழிப்புணர்வு செய்ய வைக்கிறேன் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஏதோ உங்கள் வாழ்க்கையில் ஒரு சின்ன மாற்றம் நிகழுதுன்னா அந்த மாற்றம் நிகழக்கூடிய அந்த தன்மை இருக்குல்ல, உங்களுக்கு நீங்கள் அனுபவிக்கணுங்கிற ஒரு தீமை இருக்குல்ல, அது எங்கே போகும்னு நினைக்கிறீங்க? கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். அந்த தீமை யார்கிட்ட போகுங்கிறீங்க? உங்களை நான் சரிப்படுத்தினா அந்த தீமை யாருக்கு போகும்னா எனக்கு தான் வரும். இதை யாருமே யோசிக்கவே மாட்டேங்கிறாங்க. அந்த பாதிப்பு எனக்கு பாதிக்கிறது எனக்கு தெரியும். நான் இதுக்கு நான் புதுசு, ஆனால் இதுக்கு என்னமோ செய்கிறாங்க, அது எனக்கு ஒன்றும் புரியலை. பார்த்து எதுவும் கழிப்பு கழிக்கிற மாதிரி கழிப்பாங்களா என்னன்னு எனக்கு தெரியலை. பார்த்து இவ்வளவு தாக்கம் இங்கே வரும்போது அந்த தாக்கம் என்னை பாதிக்குது. பார்த்து இதை நான் அனுபவிச்சுட்ருக்கேன். பார்த்து இப்போ வரைக்கும் இப்போ உங்கள்கிட்ட பேசும்போது கூட நான் அந்த வேதனையை அனுபவிச்சுட்ருக்கேன், உடல் ரீதியாக சொல்கிறேன். ஏன்னா உங்களை மாற்றம் நிகழும் போது அந்த இது எங்கே போகும்? இறைவன் வந்து உங்களுக்கு ஒன்று வச்சுருப்பான், இது அவன் அனுபவிச்சு தான் வெளியில் வரணும். அந்த அனுபவத்தை நான் உடைக்கும் போது அந்த அனுபவம் என் பக்கம் தாக்குது. இது ஆன்மீகத்தில் மட்டும் நடக்கும். மொத்தம் மனம் திருப்பி வந்துடுறேன். இதெல்லாம் மனம் சார்ந்த விஷயம்னால தான் இப்படி சுற்றி சுற்றி வரேன், திருப்பி வெளியில் போயிடுறேன்னு நினச்சிடாதீங்க. மனம் கிடைக்காதுக்கு எங்கும், கிடைச்ச உடனே சலிப்படைஞ்சிரும். மனம் ஒரு கட்டுப்பாட்டு கருவி. பார்த்தோம், மனத்துக்கு உட்பட்டு இருந்தீங்கன்னா மனம் கொலாப்ஸாக தான் இருக்கும். மனம் கடந்து போனால் மட்டும்தான் நீங்கள் சுதந்திரமாக இருக்க முடியுங்கிறது தான் தீர்க்கமான முடிவு. மனம் எப்பயுமே வந்து அழகாக்குங்க, அற்புதமாக்குங்க, சூப்பராக இருக்கும் உங்கள் வாழ்க்கையை கொண்டு போய். அது கண்டிப்பாக கொண்டு போய், ஏன்னா நான் மனதை நான் இறைத்தன்மைன்ட்டு இறைவனாக்கிருங்கிறேன். குரங்காக்காதீங்க, குழந்தையாக்காதீங்க, நண்பனாக்காதீங்க, இறைவனாக்கிருங்க. அழகாக உங்களை கையெடுத்து கூட்டிகிட்டு போய் ஒரு குழந்தைய நீங்கள் கையில் எடுத்துகிட்டு போகிற மாதிரி கண்டிப்பாக கொண்டு போய் வீடு பேர் அடைய வச்சிரும். ஏன்னா மனம் இல்லாமல் அந்த இடத்த தொட முடியாது. திருப்பி சொல்லிடுறேன், மனம் கடக்க மனம் வேணும். எப்படி முள்ள முள்ளால் எடுக்கிற மாதிரி தான் இது. அதுக்கான மனம் இல்லாமல் மனம் கடந்தேன்னு எப்படின்னா, மனம் கடந்தேன்னு சொல்கிறது கூட ஒரு மனம் வேணும் பார்த்துக்கு. ஆனால் மனம் முக்கியம். ஏதோ சமுதாயம் உருவாக்குச்சு, அது நல்ல மனமாகும். ஆனால் சொல்லிடுறேன், ஓஷோ சொன்னதான் எண்ணங்கள் மனம் அப்படின்னாலே கெட்டது தான் பார்த்து ஒரு வகையில். எப்படின்னு கேட்டால், விஷத்தில் நல்ல விஷம் கெட்ட விஷம்லாம் கிடையாது. மனம் மனம் தான். ஆனால் வேறு வழி இல்லை, மனதால் மட்டும்தான் மனதை கடக்க முடியும். கடந்து வாழ்வோம், கடவுளை காண்போம்.